Hello friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற ரெசிபி என்னன்னா, வெள்ளரிக்காய் வச்சு கேரளா ஸ்டைலில் ஒரு பச்சடி தான் பண்ண போகிறோம். இந்த பச்சடி பார்த்தீங்கன்னா நீங்கள் காரக்குழம்பு வத்த குழம்பு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். கிராம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து 350 கிராம் இருக்கும். தோலை சீவி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸும் இல்லாமல் ரொம்ப பெரிய சைஸும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காவுடைய விதை ரொம்ப முத்தி இருந்தால் விதையை எடுத்துட்டு நீங்கள் செதை பகுதியை மட்டும் சேர்த்துக்கோங்க. எலசா இருந்தால் நீங்கள் விதையோடய சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காவை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கட் பண்ண வெள்ளரிக்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஏன்னா வெள்ளரிக்காயிலையும் நம்மளுக்கு நல்லா தண்ணி விடும். அதனால ஒரு அரை கிளாஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு கலரு கலரி விட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கலாம். வெள்ளரிக்காய் ரொம்ப ஈஸியாக வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். அதனால ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். வெள்ளரிக்காய் வேகிறதுக்குள்ள பச்சடிக்கான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். 2 பத்த தேங்காய் நல்லா பொடிசா நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சடிக்கு காரம் வந்து இந்த பச்சை மிளகாய் தான். அதனால உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்க்காம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. வெள்ளரிக்காய் வந்துருச்சான்னு பார்க்கலாம். 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டாச்சு. மூடியை திறந்து பார்ப்போம். வெள்ளரிக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. வெள்ளரிக்காவை ரொம்ப குழைய வேக வைக்காம இந்த பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் வந்து பச்சடி வந்து சாப்பிட நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, இல்லைன்னா பச்சடி வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் மசாலா சேர்த்து எல்லாம் ஒன்று சேர ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர ஒரு கலரு கலரி விட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா மசாலாவுடைய பச்சை வாசனை நல்லா போயிடும். 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விட்டதில் மசாலாவுடைய பச்சை வாசனை போய் ஒரு நல்ல ஃப்ளேவர் வெளியில் வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஓரளவு ஆறி வரட்டும். ஓரளவுக்கு ஆறி வந்திருக்கு. இப்போ இதில் 1 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் எம்எல் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 150 சேர்த்துக்கோங்க. தயிரில் தண்ணி சேர்க்காம ஸ்பூனை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் அடித்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து எல்லாம் ஒன்று சேர ஒரு கலரு கலரி விட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்ட பிறகு உப்போடைய டேஸ்ட்டு பார்த்து தேவைப்பட்ட உப்பு சேர்த்து ஒரு கலரு கலரி விட்டுக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாது. அடுப்பு ஆனில் இல்லாத போது தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஒரு தாளிப்பு போட வேண்டியதுதான். தாளிக்க 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இந்த தாளிப்பை பச்சடியில் சேர்த்துக்கோங்க.
நல்ல டேஸ்டான வெள்ளரிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கை தட்டுங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு ஃபீட்பேக்காக கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.